நம்முடைய முன்னோர்களான நாதாக்களை பின்பற்ற முடியுமா முடியாதா? நம்முடைய முன்னோர்களை பின்பற்ற முடியுமா முடியாதான்ற விஷயத்துல அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான்டா, முன்னோர்களான ரெண்டு கூட்டத்தினரை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பேசி கொண்டிருக்கிறான். அந்த முன்னோர்கள்ல முதலாவது முன்னோர்கள் யார் தெரியுமா? அவங்க தான் யூதர்களான காபிர்களான முன்னோர்கள். இவர்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், வைதா கீல லஹும் இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் தஆலாவிடத்திலிருந்து யார் அனுப்பப்பட்டதோ, அல்லாஹ் தஆலாவிடத்திலிருந்து எதை இறக்கப்பட்டதோ இந்த உலகத்துக்கு, அதை பின்பற்றுங்க அவனிடத்துல சொல்லப்பட்டதுண்டா, அந்த யூதர்களான முஷ்ரிக்கான முன்னோர்களிடத்துல சொல்லப்பட்டதுன்னு சொன்னா அவனுங்க என்ன சொல்லுவானுங்க தெரியுமா? பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபாஅனா, எதை எங்கட முன்னோர்கள் பின்பற்றினாங்களோ அதைத்தான் நாங்க பின்பற்றுவோம், அல்லாஹ்ட்ட இருந்து வந்ததையெல்லாம் நம்மளால பின்பற்ற முடியாதுன்னு சொல்லி அவனுங்க சொல்லுவானுங்கன்றதை அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கரா 170வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் இறக்குனது அல் குர்ஆன. இந்த அல் குர்ஆனை பின்பற்றுங்கன்னு அவன்கிட்ட சொன்னா அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? இல்ல இல்ல, நான் அபூ ஜஹலை தான் பின்பற்றுவேன்னு சொல்லுவான், ஆனா அபூ லஹபத்தான் பின்பற்றுவேன் என்று சொல்லுவான் சொல்லி அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட உம்மத்திலையும் சில உதாரணங்களை வச்சிருக்கிறான். அல்லாஹ் கேள்வி ஒன்று கேட்கும் போது என்ன கேட்கிறான் தெரியுமா? அவலௌகான ஆபாஉஹும் லா யஅகிலூன ஷைஅ வலா யஹ்ததூன், வழிகேட்ல இருக்கக்கூடியவனாக இருந்தாலுமா நீ அவனை பின்பற்ற போறாய், அவனுக்கு புத்தி இல்லையாக இருந்தாலுமா நீ அவனை பின்பற்ற போறாய் என்று சொல்லி அல்லாஹ் எந்த முன்னோர்களை சொல்றான்? எந்த முன்னோர்களை சொல்றான்? யூதர்களான முஷ்ரிக்குகளான முன்னோர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல திட்ட தெளிவாக பேசிக் கொண்டிருக்கிறான். இவனை நானும் நீங்களும் பின்பற்றுவோமா? புத்தியுள்ளவர்களாக இருந்தால் நானும் நீங்களும் இவனை பின்பற்றுவோமான்னு கேட்டா சத்தியமா பின்பற்ற மாட்டோம். ஏன்? அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சவன் இவன், பின்பற்ற மாட்டோம். அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்துல காபிர்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான். திட்ட தெளிவா தஃசீருடைய உலமாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றது யூதர்களான முன்னோர்களை தான் என்றதை திட்ட தெளிவாக எங்களால விளங்கிக் கொள்ளலாம்.